அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆவியில் எளிமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோராஜ்யம் அப்படிப்பட்ட மக்களுடையது. ஒரு ஆவியில் எப்போதும் ஒரு எளிமையாக இருக்க வேண்டும். தேவன் நம்மை எத்தனையோ ஆபத்துகளிலே காப்பாற்றியிருக்கிறார், எத்தனையோ வறுமைகளிலிருந்து உயர்த்தி இருக்கிறார், பாவத்திலிருந்து மன்னித்திருக்கிறார், நல்ல வசதி வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இதெல்லாம் எண்ணி, ஆண்டவரே, தகுதியில்லாத எனக்கு, தாழ்விருந்த எனக்கு இப்படியெல்லாம் உயர்த்தினேர் என்று எப்போதும் அந்த தேவனை நினைத்து ஆவியில் எளிமையாக இருக்க வேண்டும். தேவன் உங்களை பாக்கியவானாக மாற்றுவார். மகாத்மா காந்தி என்ற அந்த தேசத்தின் பிதா இப்படி சொன்னார், கிறிஸ்தவர்கள் உண்மையாகவே மலைப்பிரசங்கத்தை கேட்டு அதன்படி நடந்தால் இந்த நாடு ஒரு கிறிஸ்தவ நாடாக எப்போதே மாறியிருக்கும் என்று சொன்னார். இந்திரா காந்தி அம்மையாரோட சொன்னார்கள், எனக்கு துயரம் வரும் பொழுது, கலக்கம் வரும் பொழுது, வேதனை வரும் பொழுதெல்லாம் மலைப்பிரசங்கத்தை படித்து ஆறுதல் அடைவேன் என்று சொன்னார்கள். ஆவியில் எளிமையாயிருங்கள். ஒரே ஒரு மனிதன், ஏழை பிச்சைக்காரன், சிரட்டையிலே அப்படியே டொயினை கட்டி சரடை கட்டி அப்படியே வயலில் வாசித்து கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த வயலில் வித்துவான் அவனை அழைத்து கொண்டு போய் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்ல உணவு கொடுத்து தாய் தகப்பனில் அவனை த தகப்பனாக இருந்து பராமரித்து வயலில் சொல்லிக் கொடுத்தார். அவன் ஒரு நாள் பெரிய வயலின் வித்துவானாக மாறினான். ஒரு பெரிய மண்டபத்திலே அந்த வயலின் வித்துவான் என்ற அந்த தம்பி வாசித்து கொண்டிருக்கும் பொழுது பண மூட்டைகளை கொட்டினார்கள், நகைகளை கொட்டினார்கள். ஆனால் அதெல்லாம் அவன் மனம் பார்க்கவில்லை. தூரத்திலே பிச்சைக்காரனாக இருந்து ரோட்டில் இருந்த என்னை இப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதனாக மாற்றிய ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இந்த கனம் மரியாதையில் அவருக்குத்தான் போக வேண்டும் என்று சொன்னார். அதே போல உங்கள் வாழ்வில் எப்போதும் ஒரு ஆவில் எளிமையாயிருங்கள். உங்களை உயர்த்தின, உங்களை மேன்மைப்படுத்தின, உங்களை கனம் பண்ணி நல்ல வருமானங்களை கொடுத்த, வேலைகளை கொடுத்த அந்த ஆண்டவர் நினைத்து நன்றி சொல்லுங்கள். நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். இன்னும் ஆசீர்வாதமான நிலைக்கு உங்களை கொண்டு போய் உயர்த்துவார். இந்த தேசமும் ஆண்டவரை அறியும். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படி ஒரு காரியம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பில் ஆண்டவரே, எப்போதும் ஆவியில் எளிமையாக இருக்கட்டும். எங்களை வாழ வைத்த தெய்வத்தை உயர்த்தி ஆண்டவரே, தகுதியில்லாத எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தீரே என்று உமக்கு நன்றி சொல்லும் பொழுது நாங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அதை எங்களுக்கு தாரும், அதை செய்யும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.